நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து அடையும். அறிவியல் சார்ந்த முறையில் நம்ம நம்மளுடைய ஜோதிட கருத்துக்களை பார்க்க போகிறோம், பார்த்துட்டு இருக்கோங்கிறது தெரியும். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம வந்து கிரகங்கள், நம்ம கர்ம வினை, போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கர்மா எப்படி செயல்படுகிறது, அதுக்கு கிரகத்தின் சஞ்சாரங்கள் எப்படி வந்து உதவுது அப்படிங்கிறத நம்ம சயின்டிஃபிக் அடிப்படையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு அஷ்டமத்திற்கு போகிறார். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பிறக்கிறப்பவே குரு பெயர்ச்சி ஆகிவிட்டது, ராகு கேது பெயர்ச்சி ஆகிவிட்டது, சனி பெயர்ச்சி முடிந்துவிட்டது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இதுவரை ஏழாம் இடத்துல இருந்த குரு பார்த்தீங்கன்னா ஜூன் மே மே பதினாலாம் தேதியே பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் விருச்சிக ராசிக்கு போய் தன் வீடான ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். அதே சமயத்துல பதினொன்னாம் வீடு என்று பன்னெண்டாம் வீடு என்று சொல்லப்படுகிற அந்த விரய பாவத்தையும் பார்க்கிறார். அதே சமயத்துல மூணு நாலாம் இடம் என்று சொல்லப்படுகிற இடம், வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய தாயாரை குறிக்கக்கூடிய நாலாம் இடத்தையும் பார்க்கிறார். ஸோ அப்படி இந்த அமைப்பு என்ன கொடுக்குதுன்னா, பணம், வீடு விஷயங்கள், இடம் விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் வர்த்தகம், கொஞ்சம் விற்கிறது, வாங்குறது, அது மூலமாக சில பணம் சுப செலவுகளுக்கு வேணுங்கிறதுக்கு ஒரு பணம் திரட்டுறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்றது, அது மாதிரி நிறைய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சில முயற்சிகள் எடுத்தாவே நடக்கும். நாலாம் இடத்து குரு பார்க்கறதுனால, பன்னெண்டாம் வீட்டையும் பார்க்கறதுனால, நான் ஒரு வீட்டை கொடுத்து, ஒரு இடத்தை கொடுத்து, ஒரு பூமியை கொடுத்து, போன ஜென்மத்துக்கு போன ஜென்ரேஷனில் வாங்கின சில விஷயங்கள், பூர்வீக விஷயத்தை சிலது கொடுத்தோ அல்லது இடத்தை கொடுத்து சில அம அமௌண்ட், சில சுப விரயங்கள் செய்து அது மூலமாக நிதி திரட்டுவது, அது மூலமாக பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, சில கடனை அடைப்பது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் இதுவரை நாலாம் இடத்திலிருந்து சனி ஐந்தாம் இடத்துக்கு போய் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ திருமணம், திருமணத்தில் இருக்கக்கூடியவங்க, பார்ட்னர்ஷிப் அது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் சனி மூன்றாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பது, குழந்தைகள் விஷயத்துக்காக கொஞ்சம் மெனக்கெடுதல், அது மாதிரி விஷயங்கள்லாம் சனி ஐந்தாம் இடத்துக்கு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ராகு கேது இதுவரை ராகு ஐந்தாம் இடத்துலேருந்து ராகு நாலாம் இடத்துக்கும், கேது பதினொன்றாம் இடத்துலேருந்து கேது ப பத்தாம் இடத்துக்கும் போய் இந்த மாதிரி ராகு கேதுகள் எப்பவுமே நாலு பத்துக்கு வரும்பொழுது தொழில் விஷயங்கள், வேலை விஷயத்தில் அதிக மும்முரம், அதிக முயற்சி, புதிய புதிய சீர்திருத்தங்களை கொண்டு வருவது, புரட்சிகளை கொண்டு வருவது, சிலதை மூடுவது, சிலதை திறப்பது அப்படிங்கிற மாதிரி பல மாற்றங்கள் தொழில் வேலை ரீதியாக கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ராகு கேது. குறிப்பாக ராகு திசை நடக்கிறவங்க, குரு திசை நடக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க, கேது திசை நடக்கிற குரு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் சொன்னதெல்லாம் நல்லாவே நடக்கும். ஸோ ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள் இப்படி இருக்கும்பொழுது மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை எட்டாம் இடத்துல மிதுனத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாமே எட்டுல போய் இருந்து பல மன உளைச்சல்கள், பிரச்சனைகள், இக்கட்டான சூழ்நிலைகள் கடந்த மூன்று மாதமாக நாலு மாதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு நீச்சமாக இருந்தாலும் பரவாம ஓரளவுக்கு பரவலாக மாதத்தின் ரெண்டாவது வாரத்திலே பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வருவது அருமை. ஸோ அது ஒரு நல்ல ஒரு மனமாற்றம், ஒரு நல்ல ஒரு உத்வேகம், புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இதுவரை எட்டாம் இடத்துல பகை வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் இப்போ ஓரளவுக்கு நீச்சமானாலும் ஒன்பதாம் இடத்துக்கு வருவது கொஞ்சம் நிம்மதி, கொஞ்சம் பெருமூச்சு பெறக்கூடிய, ஒரு நெகட்டிவிட்டியில் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன்னா அவர் ராசி அதிபதியாக போறார் இல்லைங்களா. அதே சமயத்தில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய புதன் எட்டாம் இடத்துக்கு போய் ஆட்சி பலம் பெற்று மாத குருவின் குருவோட சேர்ந்து சூரியனோட சேர்றார். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறைமுக இன்கம், இதை இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணது, முதல் ஒரு பல வருடத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணதில் ஒரு லாபங்கள் வருவது, அது மூலமாக பொருள் ஈட்டுவது அப்படிங்கிறதெல்லாம் நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் சூரியன் மாதத்தின் மூன்றாவது வாரம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்த சூரியன் எட்டாம் இடத்துக்கு போவது, இது மாதிரி மறைமுக இன்கம், பிஸ்னஸில் இன்கம் வராமல் மறைமுகமாக ஏதோ ஒரு ஒரு காரியம் இன்வெஸ்ட்மெண்ட் மேலே பண்ணதை வந்து விற்கனாலேயோ விற்பதனாலேயோ ஒரு ஒரு கூட்டு தொழில் மூலமாக வருவதனாலேயோ ஒரு டாப் அப் லோனில் வர மாதிரியோ சில விஷயங்கள்னால நிதி பண புழக்காட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு மாறக்கூடிய சில ஒரு வருடமாக நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருந்த கடன் தொல்லைகள், சில கொடுக்கல் வாங்கல சிக்கல்கள், சில பண டைட், அது மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் குறைக்கக்கூடிய சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய, நிதி புழக்கத்தை அதிகப்படுத்துறதுக்கு சில பண சொத்து விரயங்கள், சில கூட்டு அமைப்புகள், சில லோன், அது மாதிரி கடன் விஷயங்கள் மூலமாக பொருள் ஈட்டி நம்ம சில சொல்யூஷன் பெறக்கூடிய அமைப்பு வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் லைனில் இருக்கிறவங்க, தொழிலதிபராக இருக்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்க வரும். அதே மாதிரி உத்வேகத்தில் இருக்கிற உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகிறது, ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலை மாறுறது, ஒரு டாப் அப் லோன் போட்டு ஒரு வண்டி வாகனம் மாற்றுறது, இது மாதிரிலாம் நிறையா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது. இதே மாணவர்களுக்கெல்லாம் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு போகிறது, வெளிமாநிலத்தில் போய் ஹையர் ஸ்டடீஸ்க்காக படிக்கிறது, இது மாதிரிலாம் நல்லாவே பரம் நல்லா ஓரளவுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய, அடுத்த கட்ட வாழ்க்கையில் நடக்க நகர்த்தக்கூடிய ஒரு முன்னேற்ற பாதைக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் குழந்தை செல்வத்தை எதிர்பார்க்குறவங்க என்னதான் குரு அஷ்டமத்தில் போனாலும் ஓரளவுக்கு ஒரு ஒரு ஆப்ரேஷன் மூலமாகவோ ஒரு சர்ஜரி மூலமாகவோ ஒரு ட்ரீட்மெண்ட் மூலமாகவோ பெறக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவராலாக அந்த ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரமும் மாத கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள் நம்ம பார்க்குறோம். இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எத்தகைய ஒரு பலாபலன்கள் போய் கொண்டிருக்கிறது, அது மூலமாக உங்களுக்கு வந்து எப்படி ஒரு துல்லியமான பலன் எடுக்கிறது, நீங்கள் அடுத்த மூன்று மாதம் நாலு மாதம் எப்படி போகும், எந்த நேரத்தில் எது செய்யணும், எது மாதிரி கேள்விகளுக்கு எது மாதிரி ஆன்சர் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, கர்ம பலன் என்ன சொல்லுதுங்கிறதெல்லாம் பார்த்து தக்க முடிவுகளை எடுத்து அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவுகளை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி க வாழ்க்கை சம்பவங்களை நீங்கள் அமைத்து கொண்டு போய் ஆனால் தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பண விரயங்கள் எல்லாம் தவிர்த்து வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன், உறுதியளிக்கிறேன். இது வந்து அறிவியல் சார்ந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்க்கக்கூடிய ஒரு துல்லியமான ஒரு அமைப்பு. நான் இப்போ சொன்னது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான அமைப்பு வந்து விருச்சிக ராசிக்கு இருக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல கொஞ்சம் விரயங்கள் ஜாஸ்தியா இருக்கும். விருச்சிக ராசி என்பர்கள் முதல்லயே நான் நெகட்டிவா சொல்றேனேன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா ராசி ஆரம்பிக்கும் போது இந்த ஜூன் மாதத்துல விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எட்டாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறாரு, நான்காம் இடத்துல ராகு பகவான். கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ செலவுகள், வயதானவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத உடல் உபாதைகள் திடீர் திடீர்னு வந்து போறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் ஆஹ் எதுவும் தேவையில்லாம செலவு பண்ணாதீங்க. உங்களுடைய சேவிங்ஸ்ல இருந்து எடுத்து எதையாவது தேவையில்லாம செலவு பண்ணி நீங்க மாட்டிக்கொள்ள கூடாது. அதற்குதான் முதல்லயே ஒரு எச்சரிக்கையா தான் அந்த ஃபர்ஸ்ட் லைனா உங்களுக்கு சொல்றேன். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா நிறைய ஒரு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து அந்த கவனத்தின் பேர்ல சில விஷயங்களை அதை இழந்துருவாங்க. அந்த அந்த ஒரு பாசம்ன்ற ஒரு விஷயத்துல அந்த கணவன் மனைவி அந்த குடும்பத்துல யார் மீதாவது ஒரு பாசம் அதிகமா வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த பாசத்தின் மு மிகுதியினாலேயே அந்த அஹ் பிரிவை சந்திப்பவர்களும் நம்ம விருச்சிக ராசி என்பர்கள் தான். இவர் எப்ப பார்த்தாலும் நம்ம கிட்ட ரொம்ப பாசமா இருக்காரு, இது தப்பா இருக்கே அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு கேரக்டரை சந்தேகப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு இவர்களாகவே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அஹ் சந்தர்ப்பம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு வரும். ஏன்னா ராசிக்கு காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த viruchigam rasi எப்போதுமே வாழ்க்கையில அவமானம், அசிங்கம், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள், நோய் தொந்தரவுகள், இது எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு பாசம் வைக்கிறீங்க, ஒரு யதார்த்தமான ஒரு பாசத்தையோ நேசத்தையோ வைக்கிறீங்க. அந்த பாசமும் நேசமும் உங்களுக்கு எதிரியாக மாறிடுது.
இதை யாருமே அஹ் நினைச்சு பார்த்திருக்கவே மாட்டீங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள் இது கொடுக்குமா அப்படின்றதெல்லாம் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய சில குணாதிசயங்களே உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் உங்களுடைய ஒன்பதாம் இடமான அந்த பாக்கிய ஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இந்த மாதத்துல நீச்சமா இருந்தார். இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா என்ன செஞ்சாலும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தனக்குத்தானே ஒரு ஆஹ் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டே இருந்திருக்கும். என்ன செஞ்சாலும் அது நமக்கு சரியா வரமாட்டேங்குது, ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலையில இருந்துகிட்டே இருப்பீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டம் மிகவும் ஒரு நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால பத்தாம் இடத்துல அந்த செவ்வாயும் கேதும் சேர்ந்து பயணிக்கும் போது தொழில்ல நல்ல ஒரு ஆஹ் ஒரு ஸ்டேபிளான பொசிஷன், அதாவது நிரந்தர தன்மைன்றத இந்த காலகட்டத்துல பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ராசி என்பர்களுக்கு தொழில் மூலமான அதிகப்படியான வருமானங்கள், பதினோராம் இடத்துல இருந்த அந்த கேது பத்தாம் இடத்துக்கு போறதுனால அந்த தொழில்ல இருந்த லாபங்கள் அளவு குறைவா இருந்திருக்கும். இந்த ஜூன் மாதத்துல இருந்து அதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் மிக அதிகப்படியான ஒரு மா அதாவது எல்லா பிரச்சனைகளையும் விட உங்களுக்கு இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் கொஞ்சம் தொந்தரவை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். அதனால இடைவிடாமல் சில பிரார்த்தனைகளை செஞ்சுட்டே வாங்க. இந்த மாதம் முழுவதுமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேண்டுதல்கள் வச்சுக்கோங்க. உங்களுடைய தெய்வத்துக்கு, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல்களை வச்சுக்கிட்டே வாங்க. ஏன்னா சில விஷயங்களை நம்ம அஹ் சாதகமாக்கணும் அப்படின்னா அங்க ஒரு தெய்வ பலம் உங்களுக்கு கண்டிப்பா தேவை. எப்படி ஒரு அரசன் அரசாட்சி அமைக்கிறான் அப்படின்ற போது ஒரு பக்க பலமாக பத்து அமைச்சர்களை வச்சுக்கிட்டு, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பக்க பலமாக ஒரு கோயிலை கட்டிட்டு, இந்த ஒரு தெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறது தான் ஒரு அரசாட்சியே. அதே மாதிரிதான் நீங்க விருச்சிக ராசி என்பர்களும் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஆளுமை பண்ணக்கூடிய ஒரு திறன் இருக்கு, எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையும் இருக்கு. ஆனால் அத பக்க பலமாக சில தெய்வ பல பல பலங்களை நீங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க. கண்டிப்பா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிச்சயமான ஒரு நிவர்த்தின்றது இந்த மாதத்துல கிடைக்கும். அதனால உங்களுக்கு இந்த ராசி என்பர்களுக்கு அந்த ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். யார்கிட்டையும் போய் விருச்சிக ராசி என்பர்கள் நீங்களா போய் பழகக்கூடாது. பழகுனீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளை கண்டிப்பா கொடுக்கும்.
இப்ப புதுசா நீங்க ஒரு கல்லூரி பருவத்துக்கே போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல தேவையில்லாத நபர்களோடு பழக்கங்களை ஆஹ் நீங்க விலக்கி கொள்ளணும். அது இல்லாம நீங்க போய் அவ ஒரு ஒரு நீங்களே அவங்களுக்குள்ள ஒரு மிங்கல் ஆகணும் அப்படின்னு நினைச்சு நீங்க சில வேலைகளை செய்யும் போது அங்க தேவையில்லாத பிரச்சனைகள் உருவெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால குழந்தை பிறப்புக்காக சில வளர்ச்சிகளை, அதாவது சில மருத்துவ செலவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த காலகட்டம். இரண்டாவது குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களும் அதற்குண்டான ஒரு வாய்ப்பாக தான் இந்த மாதம் அமைய போகுது. அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த சில அஹ் பிரிவுகள் சில நேரத்துல அது அஹ் ஒன்று சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கும்போது குரு பகவான் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார், திடீர் சங்கடத்தையும் கொடுப்பார். அதனால அந்த ஜூன் மாதம் பாத்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை பெத்துக்கிறதுல ரொம்ப அது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இந்த மாதம் இருக்கு. அதனால யார் யாரெல்லாம் எங்களுக்கு ஒரு குழந்தை தான் இருக்கு, நாங்க இன்னொரு திருமணம் அதாவது இன்னொரு குழந்தை பெத்துக்கணும் ஆசைப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் தாராளமா இந்த மாதம் அதற்குண்டான நீங்க முயற்சிகள்ல ஈடுபடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் இரண்டாவது திருமணம் பெருமளவுக்கு எனக்கு செட் ஆகுமா, நான் என்னுடைய விவாகரத்து வழக்குகள் ஆயாச்சு, நான் தனி மரமா இருக்கேன், எனக்குன்னு இன்னொரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுல ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வளர்ச்சிகள் எல்லாமே அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை, சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. viruchigam rasi, விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் தான் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. ஒரு லக்னாதிபதியோ ஒரு ராசி அதிபதியோ ஜாதகத்துல வலுப்பெற்றால் எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் அது ஜெயித்து வந்து வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ உங்களுக்கு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஒண்ணு மற்றும் ஆறாம் அதிபதி அவர் எங்க இருக்கார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பத்தாம் வீட்டுல கேதுவோட சேர்கிறார் ஆறாம் தேதிக்கு மேல. இத்தனை காலகட்டங்கள நீசத்துல இருந்து எதை தொட்டாலும் ஃபெயிலியர், நிம்மதி இல்ல, மதிப்பில்ல, குடும்பமாக இருந்தாலும் சரி, ஆஹ் வெளி உறவுகளாக இருந்தாலும் சரி, ஒன்றும் பெரிய மதிப்பெல்லாம் இல்ல. இந்த கடந்த மாதங்கள் அது நடந்திருக்கும். அப்ப நோய் தாக்கம், கடன் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் போயிட்டு இருக்கும். உடம்பு சரியில்லை, இதெல்லாமே நடந்துட்டு இருக்கும். கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் ஆயிருக்கும். இப்ப அடுத்ததும் பாருங்க, கேதுவோட சேரப்போகிறார். ஆனா பத்தாம் வீட்டுல சேரப்போகிறார். அப்போ வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்தானங்கள் இருக்கு. அப்ப பத்தாம் வீட்டுல கேது வந்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல செவ்வாய் சேர போகிறார். அப்போ முதல்ல பத்துல கேது வந்தாலே தொழில் ரீதியாக ஞானத்தை இந்த ஒன்றரை வருட காலங்கள் உங்களுக்கு கொடுத்துருவார். எந்த தொழில் பண்ணலாம், நீங்க எந்த தொழில் மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு அது வந்து வளர்ச்சி இல்லாம இருக்கு, அல்லது இன்னும் வளர்றதுக்கு உண்டான என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா ஐடியாவும் பொறுமையா கொடுப்பார் கேது. அப்போ உங்களுக்கு ராசி அதிபதியே அதோட போய் சேரும் பொழுது இன்னும் உங்களுக்கு நாலேஜை அதிகப்படுத்தி கொடுப்பார். தொழில் ரீதியாக, மன ரீதியாக, குடும்ப ரீதியாக எல்லா விஷயத்திலும் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி செயல்படுத்தணும் அப்படிங்கிற எல்லா ஞானத்தையும் இந்த கே செவ்வாயும் கேதும் சேரக்கூடிய இந்த ஒரு ஒன்றரை ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் செவ்வாய் இங்க இருக்கும், அது வரைக்கும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப செவ்வாயும் கேதுவும் சேர்ந்தால் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தொழில் தடைகளும் உண்டு, அடுத்தவர்களை நம்பாம இருக்கணும், சீக்கிரம் ஏமாற்றங்கள் வந்துரும். அதே போல பணமும் கொஞ்சம் இழக்கும், நோய்க்கு கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய அமைப்பை கொடுக்கும். கடங்க கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கொஞ்சம் கடன் தொல்லைனால கொஞ்சம் மன விரக்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். செவ்வாய்க்கு இது கொஞ்சம் ஃபோர்ஸ் கிரகம். அப்ப என்ன ஆகுன்னா சின்ன விஷயத்துக்கு இயற்கையாகவே பாருங்க, விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு இந்த இடத்துல சந்திரன் நீசமாக இருக்கிறதால கொஞ்சம் யோசிக்காம பேசிடுறது. பேசுனதுக்கு அப்புறம் யோசிக்கிறது, அடடா இப்படி பேசிட்டோமா, அடடா இந்த மாதிரி ஒரு தப்பான விஷயத்த நம்ம செஞ்சுட்டோமா, செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த செயலை பத்தி தப்பானதுக்கு அப்புறம் யோசிக்கிறது, யோசிக்காம யோசிக்காம செய்யறதா இந்த விருச்சிக ராசிக்கு உண்டான பெரிய மைனஸே. அப்போ இப்ப அது கேதுவோட சேரும் பொழுது என்ன ஆகும்னா, ராகுகேதுக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, எந்த கிரகத்தோட கிரகங்கள் சேர்ந்தாலும் சரி, ராகு கேதுகளோட மட்டும் கிரகங்கள் சேரவே கூடாது. ஏன்னா ராகு கேதுகளோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அதனுடைய தன்மையை வாங்கி இந்த ராகுவும் கேது வெளிப்படுத்துவாங்க, அவங்களுடைய ஸ்டைல்ல கொண்டாந்து வெளிப்படுத்துவாங்க. அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு, லக்னாதிபதியே செவ்வாயோட கேது சேரும்போது அவருடைய ஸ்டைல்ல கேது வெளிப்படுத்துவோம். அப்ப அது என்ன ஆகுது, இன்னும் ஃபோர்ஸ் ஆகும், இன்னும் பிடிவாத குணம் அதிகமாகும், இன்னும் வந்து உங்களுக்கு புரியாம பண்றது, யார் சொல் பேச்சு கேட்காம பண்றது, யோசிக்க வைக்காம பண்றது, இதெல்லாமே இந்த மாசம் நடக்கும். அப்ப இதை நான் முன்னாடி உங்களுக்கு சொல்றேன்னா இது ஒரு முன்னெச்சரிக்கை பதிவை எடுத்துட்டு இந்த மாதம் இந்த மாதிரி ஒரு புதுசா ஏதாவது வருது, கோவப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வருது, தொழில் ஏதாவது பிரச்சனைகள் வருதுன்னா இந்த மாசம் நமக்கு கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். நம்ம அதை வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு அடுத்த மாதங்கள் நமக்கு நல்லது பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு அடுத்த மாசம் பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து கீழே வந்துருவார். அப்ப ராசி அதிபதி பதினொன்னுக்கு வரும்போது லாபத்தை கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதி. அதனால கொஞ்சம் தொழில் ரீதியாக கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பண்ணீங்கன்னா பெரிய லாஸோ பெரிய அளவுக்கு பிரச்சனைகளோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை இந்த மாதம். அடுத்தது பாருங்க, குரு குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இத்தனை காலமா ஏழாம் வீட்டை ஏழாம் வீட்டுல இருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தார். இப்ப அடுத்தது எட்டுக்கு போய் மறையிறார். பொதுவா எட்டில் குரு மறைந்தால் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பண ரீதியாக, நகை ரீதியாக, உங்களுடைய பேச்சு ரீதியாக, அதே போல கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் இதெல்லாமே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அப்ப இருப்பினும் குரு ரெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பாக்குறதால பணம் வரவு உண்டு, அதுல எந்த தடைகளும் இல்லை. ஆனா வரக்கூடிய பணமும் கொஞ்சம் விரயமோ ஏதாவது செலவுகளோ ஆகும் அப்படிங்கறது முதல்லயே குரு பயிற்சியிலே சொல்லியிருப்போம். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாகி ஆறாம் வீட்டுல நிற்கிறார். ஆறில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சுப செலவுகள் வரும், அல்லது ஏதாவது ஆறுல சுக்கிரன் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வேலை வாய்ப்புகள் நல்லதா கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு கூடையவர் இல்லையா, அப்ப அவரே பன்னிரெண்டாம் அதிபதி ஆகிறார் இல்லையா. பன்னிரெண்டாம் இடங்கிறது வெளிநாடு பயணங்கள் இல்லையா, அப்ப வெளிநாட்டு வேலைகள் தேடி வரும்.
யாராவது சொந்த ஊர் விட்டு வெளியூர் போறீங்க, வெளிநாடு போறீங்க, இதுக்கு ஏதாவது நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு குருவும் இதே இடத்த பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குது, சுக்கிரனும் பன்னிரெண்டாம் இடம் தன்னுடைய சொந்த வீட்டை சுக்கிரனும் பாக்குது. அப்ப ரெண்டு சுப கிரகங்கள் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த பன்னிரெண்டாம் இடம் இயங்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ள என்னதான் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஆறுல போய் மறைஞ்சாலும் அதனுடைய பார்வை அப்படிங்கிறது அந்யூன்யத்தை சொல்லக்கூடிய ஒரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிகள் அந்யூன்யமாக இருக்கிறது. ஒரு நிம்மதியான தூக்கம், அதிக பயணங்கள், வெளிநாடு வெளியூர் பயணங்கள், அதே போல உங்களுக்கு தீர்த்த யாத்திரை போறது, இது எல்லாமே இந்த மாதம் நடக்கும். வேலைக்காக வெளிநாடு போறது, படிப்புக்காக வெளிநாடு போறது, இதெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க இந்த மாசம் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது சூரியன். இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதி தொழில் தொழில் ஸ்தானத்துல கேதுவும் செவ்வாயும் அமர்ந்தாலும் கூட பத்துக்குடையவராக இருக்கக்கூடிய சூரியன் ஏழாம் வீட்டுல பதினஞ்சாம் தேதி வரைக்கும், அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல எட்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார். அப்ப இந்த ஏழாம் வீட்டுல சூரியன் இருக்கிறது ஒரு யோகம் தான். என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு எட்டுக்கு போறதை விட ஏழுல சூரியன் இருக்கிறது ஒரு கேந்திரத்தில் இருக்கிறது, கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது யோகமே, பத்துக்குடையவர் ஏழில் இருப்பது யோகமே. அப்ப கேந்திர கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பாத்தீங்கன்னா மறைஞ்சு நிக்குது. அப்போ உங்களுடைய பிளான், அதாவது தொழில் ரீதியான பிளானாக இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியான பிளானாக இருந்தாலும் சரி, ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல ஏதாவது அடுத்த ப்ராசஸிங் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடியே முடிச்சுக்கோங்க. பதினஞ்சாம் தேதிக்கு மேல எட்டாம் வீட்டுக்கு போறப்ப அதனுடைய தாக்கங்கள் கொஞ்சம் இருக்காது, அதுல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். இந்த இடத்துல இருக்கும் பொழுது ஸ்பீடா ப்ராசஸ் நடக்கும். அங்க போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க ப்ராசஸிங் எல்லாமே உங்களுடைய மைண்ட் ரீதியாகவே ரொம்ப அஃபெக்ட் ஆயிருவீங்க. அப்ப என்ன ஆகும், அதனுடைய எண்ணங்களே உங்களுக்கு வராது நடக்கும். அப்ப அங்க இயற்கையாகவே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு இருக்காருங்களா? அப்ப இந்த பத்தாம் அதிபதியோட குரு போய் எட்டும் பத்தும் தொடர்பு ஏற்படும் பொழுது தொழில கொஞ்சம் கவனமா இருங்க. உயர் பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இப்ப பேச வேண்டாம். பெரிய, அதாவது சூரியனும் குருவும் சேர்ந்தாலே சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஏற்படும் அர்த்தம். ஆனா உங்க ராசிக்கு பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா எட்டுல போகும்பொழுது பெரிய மனிதர்களாட கூட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அதனால யாருகிட்ட பழகும் பொழுது கொஞ்சம் கவனமா பழகுங்க. எட்டில் சூரியன் ஒரு ஒரு சிலருக்கு வந்து திடீர் விபரீத ராஜயோகத்தை கொடுக்குது. ஆனா இருந்தாலும் கொஞ்சம் குருவோட சேர்ந்து மறைஞ்சு நிற்கும் பொழுது மற்றவர்களுடைய தொடர்புகளை ஆஹ் வைத்துக் கொள்ளும் பொழுது கொஞ்சம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா இருந்து வச்சுக்கோங்க அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. அடுத்தது பாருங்க புதன். இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா மூன்று கட்டத்துக்கு மாறுது. ஒண்ணு பாத்துட்டீங்கன்னா ஆறாம் தேதி வரைக்கும் ஏழாம் கட்டத்திலேயோ, அடுத்தது ஆறுல இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் எட்டாம் கட்டத்திலேயோ, அதே போல இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போகிறார். இப்ப இந்த மூன்று வேலைகளையும் புதன் இந்த மாசம் உங்களுக்கு செய்யும். மூன்று விதமான பலன்களும் இந்த மாதம் உண்டு. அப்ப ஆறாம் தேதி வரைக்கும் புதன் இங்க இருக்காருன்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை கொடுக்கும். கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் மூலமாக, அல்லது ஏதாவது ஒரு வரன்கள் வர்றதுல ஏதாவது ஒரு தடை தாமதங்கள் ஏற்படுறது, பார்ட்னருக்குள்ள பிரச்சனைகளை கொடுக்கறதுல இது ஆறாம் தேதி வரைக்கும் நடக்கும். ஆறாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா புதன் அங்க போறார். அப்ப புதன் அங்க போகும் பொழுது அந்த இடம் எட்டாம் வீடு நல்லா புரிஞ்சுக்கணும். அதே போல எட்டாம் அதிபதி எட்டில்.
எட்டுக்குடையவர் எட்டில் இருந்தால் கண்டங்கள் விலகும் அர்த்தம். எப்பேற்பட்ட கண்டங்கள், எப்பேற்பட்ட கெட்ட பெயர் வந்தாலும் அதை வந்து உடைச்சிட்டு அது நல்ல பெயரை மாத்தக்கூடிய அமைப்பை இந்த புதன் கொடுப்பார். அப்ப ஆறாம் தேதிக்கு மேல நீங்க எந்த ஒரு கெட்ட பெயர் வந்தாலும் சரி, ஒரு சின்ன சின்ன அவமானங்கள் வந்தாலும் அதை தகர்த்தெறிவதற்கு புதன் வந்துருவார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இருப்பினும் சூரியன் அங்க வர்றதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. புதன், சூரியன், குரு சேர்க்கை ஏதாவது ஒரு வழியில விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். ஏன்னா புதன் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி எட்டுல, பதினொன்றாம் அதிபதி எட்டுல, ரெண்டு எட்டு பதினொன்னு அஞ்சு, அதே அஞ்சுதான் உங்களுக்கு குரு. இதெல்லாம் ஷேர் மார்க்கெட் யோகம். சிறு உழைப்பின் மூலம் பெரும் வருமானம். அப்ப இந்த மாதம் நீங்க என்ன பண்றீங்கன்னா மற்றவர்களை நம்பாம உங்களுடைய உழைப்பை மட்டும் நம்பி மூவ் பண்ணுங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ண வேண்டாம். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லக்கூடிய இடம் பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது இருக்கா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றப்ப கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும். பெருசா பண்ணாம சிறுசா பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு லாபங்கள் உண்டு. மற்ற ஒரு நெகட்டிவா மற்ற குடும்ப ரீதியாக கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டு. குடும்ப ரீதியாகவோ சொந்தக்காரங்க ரீதியாகவோ உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டு. ஆனா தொழில் ரீதியாக தொழில் என்னதான் வந்து உங்களுக்கு பத்துல கேது இருந்து தொழிலுக்கு உண்டான ஞானத்தை கொடுத்தாலும் அதற்குண்டான லாபத்தையும் இந்த புதன் கொடுத்துட்டு போயிடுவார் அப்படிங்கறத உண்மை. அப்ப புதனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக விபரீத ராஜ்யங்கள் ராஜயோகத்தை கொடுக்கும். அதே போல நிறைய ரகசியங்களை சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார் புதன். நிறைய கண்டுபிடிப்புகள், நிறைய ரகசியங்களை சொல்லி கொடுத்துருவார். புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அடுத்தது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல இயற்கையாக ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துடுவார். ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துருச்சுன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு மன திருப்தி, நிம்மதி இருக்கும், ஒரு திருப்தி இருக்கும். இருப்பினும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இந்த விருச்சிக ராசிக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தசாபுத்தி ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.